நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by Eduquest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்துட்டு கூகுள் குரோம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மேலே வர Notification பாரில் உங்களுக்கு அடல்ட் சம்மந்தப்பட்டது இல்லை பிட்காயின் கிரிப்டோ இதே போல் கேம் ரிலேட்டடானது இதே போல் பேப்பர் பேடு நிறைய ஷோவாகும். அதாவது கேம் சம்மந்தப்பட்டதுன்னா யாரும் தப்பாக நினைக்க போகிறது கிடையாது. அதே நேரத்தில் பான் வீடியோ சம்மந்தப்பட்ட ஆட் எல்லாம் ஷோவாகுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம குழந்தைகளாகட்டும் நம்ம சுற்றி இருக்க நபராகட்டும் ஸோ நம்மளை வந்துட்டு ஒரு பார்வை வந்துட்டு பார்க்கக்கூடியது நம்ம வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதே போல் பாப்பப் ஆடு ஷோ ஆகுது அப்படின்ற பட்சத்தில் கூகுள் குரோமில் எப்படி அதை பர்மனெண்ட்டாக ரிமூவ் பண்ணுறது, திரும்ப இந்த பிரச்சனையில் வந்தால் நீங்கள் எப்படி இதை தப்பிக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ கூகுள் குரோமில் இதே போல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, பொதுவாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைலில் இதே போல் வெப்சைட்டில் ஏதோ ஒரு ஆட் வந்துட்டு ஷோ ஆகும். டவுன்லோட் பண்ணால் தான் அடுத்ததுக்குள்ளே போவேன்ட்டு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அலோ பர்மிஷனை கொடுத்தா தான் உள்ளே போவேன். இதே போல் உங்களுக்கு Notification வரும். ஸோ ஒருவேளை நீங்கள் பர்மிஷன் அலோவ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடு ஷோ ஆகிறதுக்கான கேட்சி ஃபைல் எனேபிள் ஆகிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்கன்னா அவங்களோட டவுன்லோட் லிங்க்கு கொடுக்க போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க டவுன்லோட் லிங்க்குக்கு டேரெக்டாக போகாது. இதே போல் ஆடு தான் அதிகமாக ஷோ ஆகும். அப்படி ஆடு ஷோ ஆகும்போது பார்த்தீங்கன்னா அலோ கேட்சி அப்படின்றது ஒன்று கேட்கும். ஸோ அந்த கேட்சி பர்மிஷனை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் எனேபிள் பண்ணும்போது உங்களுக்கு தேவையில்லாத பாப்பப் ஆட் எல்லாமே வர தொடங்கும். ஸோ இதே போல் பிரச்சனைகள் வருது அப்படின்ற பட்சத்தில் எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்றத பார்த்துருவோம். நண்பா, இது கூகுள் குரோம்னு கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த விதமான ப்ரௌசராக இருந்தாலும் சரி இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் மெனு ஷோ ஆகும். இதில் கிளியர் டேட்டா அப்படின்றத கொடுத்துக்கோங்க. இதில் மேனேஜ் ஸ்பேஸ் அப்படின்றத போயிட்டு கிளியர் ஆல் டேட்டா அப்படின்றத கொடுக்கும்போது உங்களுக்கு இதே போல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அதாவது சமீபத்தில் இப்போ வந்துட்டுருக்கு அப்படின்னா இதே போல் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இதுக்கு மேலே வந்துட்டு வராது. ஸோ நீங்கள் வழக்கம் போல் உங்களோட ப்ரௌசிங்கை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் தெரியாமல் திரும்ப அன்வான்ட் கேட்சி வந்துட்டு அலோவ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் திரும்ப இதே போல் பர்மிஷன் வந்துட்டு நீங்கள் டிக்ளைன் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பழையபடி நார்மலாகவே ஒர்க் ஆகும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த விதமான ப்ரௌசராக இருந்தாலும் சரி அதில் இதே போல் ஆடு ஷோ ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த மெத்தடை பயன்படுத்தி ரொம்பவே சுலபமாக நீக்கிக்குவாங்க.
இதே நேரத்தில் பாருங்கள், ஓப்பரா மினியில் எல்லாமே இதே போல் ஆட் வரும். ஸோ நீங்கள் எல்லாத்துலேயுமே அதை கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.